கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கேட்கப் போகிற தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு கோபத்தினுடைய தாக்கம். ஏன்னா வேதவசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எஸ்தர் புஸ்தகத்திலே ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் வஸ்தி ஒரு விருந்து செய்கிறாங்க, அகாஸ்வார் ஒரு விருந்து செய்கிறாரு. ஆனால் அகாஸ்வேரு ராஜா இல்லாத வஸ்தி அவங்க ஒரு ஏழு நாள் வைக்கிறாங்க. அந்த ஏழாவது நாளில் ராஜா ரொம்ப களிப்பாக இருக்கிறார். அப்பொழுது தான் சொல்கிறாரு, இருக்கிற பிரதானிகள்லாம் கூப்பிட்டு வஸ்தியை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வஸ்தியுடைய அழகை அங்கே இருக்கிற எல்லாருக்கும் காட்டுறதுக்காக அவர் கூப்பிட்டு வர சொல்கிறாரு. ஆனால் வஸ்தி வரமாட்டேன் என்று சொல்கிறாங்க. பாருங்க, என்னாச்சுன்னா அகாஸ்வேரு ராஜாவுக்கு பயங்கரமான கோபம் வந்துடுச்சு. அந்த பன்னெண்டாவது வசனத்தில் அவன் மூர்க்கம் நிறைந்த, அவன் கோபம் கொண்டு அவன் மூர்க்கம் நிறைந்தவனானான். அப்போ இருக்கிறாங்க பிரதானிகள்லாம் கூப்பிட்டு கேட்குறாங்க, வஸ்தி வரமாட்டேன்னு சொல்கிறதுனால நம் ராஜ கட்டளைகளில் அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி தன் தண்டனை அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இப்படி அவங்க அதை அவமதித்ததுனால என்ன அவங்களுக்கு தண்டனைன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க அவங்க பிரதானிகள் சொல்கிறாங்க, ராஜாவே இந்த விஷயம் எல்லா நாடு முழுவதும் பரவிச்சுன்னா யாருமே புருஷனை மதிக்க மாட்டாங்க. அதனால் இனி வஸ்தி ராணியாக இருக்கக்கூடாது, எவளை பார்க்கலாம் உத்தமையாக இருக்கிறவங்க இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அடுத்து பாருங்க, எஸ்தர் புஸ்தகத்தில் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே அகாஸ்வேரு ராஜா எல்லா பிரபுவை பார்க்கலும் இந்த ஆமானுக்கு ஒரு தனி கணத்தை கொடுத்து அவன் எல்லாரும் நமஸ்கரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இரண்டாவது வசனத்தில் பாருங்க, அந்த மொர்தெகாய் என்ற என்பவன் ஆகிய அந்த யூதன் அவனை நமஸ்கரிக்கவும் இல்லை, அவனை வணங்கவும் இல்லை. அந்த கூட வேலை செய்கிறவங்களாம் சொல்கிறாங்க, நீங்கள் ராஜாவின் கட்டளை என்ன பண்ணுறது, நீ அசட்டை பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்லி அவனை புஷ் பண்ணுவாங்க. ஆனால் இருந்தாலும் அவன் அதை பற்றி எதுவும் கேர் பண்ணல. அதனால் இவன் யூதன் என்று தெரிஞ்சு இந்த விஷயத்தை ஆமான் வரைக்கும் கூட்டு போனாங்க. அதனால் அங்கே சொல்லப்படுகிறது, ஆமான் ஐந்தாவது வசனத்தில் அவன் கோபம் கொண்டு அவனுக்கு அவனுக்கு ரொம்ப அவன் கோபம் வந்து அவன். அடுத்து ஆறாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, இருக்கிற யூதரை எல்லாம் அவன் அழிக்கும்படியாக அவன் முடிவு செய்கிறான். பாருங்க, ஏழாவது அதிகாரத்தில் எஸ்தர் புஸ்தகத்திலே பத்தாவது வசனத்தில் பாருங்க, மொர்தெகாய்க்கு நியமித்த அந்த தூக்கு மரத்திலே ஆமானையே போடுகிறார்கள். அவன் பிள்ளைங்கள்லாம் போடுறாங்க. ஒரே காரணம் பாருங்க, அந்த கோபத்தின் நேரத்திலே தயவு செய்து கவனிவிட வேண்டும்.
அப்படி இருந்தாருன்னா அகாஸ்வேரு ராஜா தன் மனைவியே இழந்துட்டார். இங்கே ஆமான் பாருங்க, அவர் ஜீவனையே இழந்து விடுகிறார் கோபம் கொண்டதுனால, அந்த கோபத்தினாலே. அது மட்டும் இல்லைங்க, மோசேயை பார்க்கிறோம் யாத்திராகம புஸ்தகத்தில். எகிப்தனும் இஸ்ரவேலரும் சண்டை பண்ணி கொள்ளும்போது, அவங்க சண்டை பண்ணும்போது இவனுக்கும் கோவம் வந்து அவங்களை வெட்டிடுறான். பாருங்க, அவன் எடுத்த இடத்தை விட்டு அவன் வேற இடத்துக்கு ஓட வேண்டிய ஒரு காட்டில போயிடுறாங்க.
விரும்பி திருமணம் செய்த ஒரு கணவன் மனைவி ஒரு ஒரு குக்கிராமத்தில் வாழ்ந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நாள் கணவர் கோபத்திலே நீ செத்து போனால் நல்லா இருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. கோபம் அடைந்த அந்த மனைவி இரண்டாவது பச்சை குழந்தைன்னு கூட பார்க்கலங்க, அதை விட்டுட்டு கிரோசின் எடுத்து மேலே ஊற்றி கொளுத்திக்கிட்டாங்க. அவருடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. கடைசியில் கேட்குறாங்க, ஏம்மா அப்படி செஞ்சேன்னு. என் கணவரை நான் பயமுறுத்துறதுக்கு நான் அப்படி செஞ்சேன்னு சொல்கிறாங்க.
அதே போல இதுவும் கதை கேள்விப்பட்டிருக்கிற அந்த ஒரு ஏழை மாணவி, அந்த மாணவி அவங்க அம்மா அவங்கள பத்து பாத்திரம் தேய்ச்சி வீட்டு வேலை செஞ்சு படிக்க வச்சு ரொம்ப ஒரு காலேஜ் லெவல் கொண்டு வந்தாங்க. ஆனால் கடைசியில் ஒரு மகனை அவங்க விரும்புகிறாங்க. விரும்பி அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆகிட்டு இருக்குது திருமண ஸ்டேஜ் வரைக்கும். ஆனால் அந்த மாணவி பாருங்க, அவர்கள் தன்னுடைய ஃபேன்லேயே மின்விசிறிலேயே அவர்கள் தூக்கிட்டு தற்கொலை பண்ணி கொண்டாங்க அந்த கோபத்தினாலே. அப்போ நம்ம கோபத்தை நேரத்தில் தயவுசெய்து, அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது இருங்க. சின்ன எடுத்துக்காட்டு ஒரு கதை சொல்கிறேன். தப்பில் ஒரு மாமியார் மருமகளுக்கு அடிக்கடி சண்டை வந்து பண்ணிக்கொண்டே இருப்பாங்களாம். அப்பொழுது அவங்களுக்கு என்னாச்சான், எப்படியாவது என்ன பண்ண, நம்ம நம்ம மருமகள் வாயை திறக்காத மாதிரி நம்ம பண்ணிடணும்னு சொல்லிட்டு அந்த மாமியார் தூரத்தில் ஒரு மந்திரவாதி அவர்கள் போனோம். போன உடனே அந்த மந்திரவாதி, ஐயா எங்கள் எப்பொழுதும் என்ன பண்ண, எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது மருந்து இருக்குங்க உங்களுக்கு, அதுக்காக சண்டை வராத மாதிரி வாயை தரக்கூடாதுன்னு அவங்க ஒரு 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 மருந்து கொடுத்தாரு. சரிம்மா, தண்ணி போல தான் இருக்கும் இது, நீங்கள் உங்களுக்கு எப்போ சண்டை வர ஆரம்பிக்குதோ அப்போ தான் நம்ம வாயில் ஊற்றிக்கிட்டோன்னு. அதே போல் அவங்க என்ன பண்ணாங்க, சண்டை வரப்பெல்லாம் வாயில் ஊற்றிக்குவாங்க. இவங்க மருமகள் என்ன பண்ணாங்க, அதே போல் அந்த மந்திரவாதி இவங்க தெரியாத போகிறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு எங்கள் மாமியார் எப்பொழுதும் சண்டை போ சம்பவ சண்டை போடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணாங்க, அதே போல் வாய் கட்டுறதுக்கு அவங்களும் அவர்களை போயிட்டு என்ன பண்ணுவாங்களாம், மருந்து வாங்கிட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே சண்டை போடுவோம். அப்போ அந்த கோபம் வரும்போது ரெண்டு பேருமே எடுத்து எடுத்து என்ன பண்ணுவாங்க, வாயில் ஊற்றின்னு போய்ட்டு வாயில் ஊற்றிக்குவாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த மந்திரவாதியை சந்திக்க இவங்க தனியாக போகிறாங்க, அவங்க தனியாக போகிறாங்க. இப்போ ஐயா, நீங்கள் கொடுத்த அந்த அந்த மருந்து ரொம்ப வேலை செய்யுது, எங்களுக்கு சண்டையே இப்போ வர்றது கிடையாது, என்ன செய்வாங்க, நாங்கள் வாயில் ஊற்றிக்கிறோம். அப்போ தான் சொன்னார், அம்மா நீ வாயில் ஊற்றுனது அது மருந்து இல்லை, வெறும் தண்ணி தான், உனக்கு கோபம் வருகிறதா சும்மா இருந்துரு.
எதுவும் செய்யாத, பேசாத, எதுவும் கொள்ளாத, அது வெறும் தண்ணி தாமான்னு சொன்னாராம். ரெண்டு பேரையும் அதே அவங்களும் வந்தாங்க, கூட்டு ரெண்டு பேருக்கும் சொல்லி அனுப்பிச்சாராம். உண்மையிலே நீ கோபம் வரும் நேரத்தில் தயவு செய்து பேசுவது, எதுவும் முடிவெடுப்பது, எந்த காரியத்தையும் குறித்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. என் கோபம் கூறின வாளினும் கொடியது. நான் பார்த்தோம். அந்த இவ்வளவு இழப்புகளை கொண்டு வருகிற இந்த கோபத்தை குறித்து எச்சரிக்கையாக இருங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருங்க. இங்கே கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்ளும் பொழுது மனிதனுடைய கோபத்தை கர்த்தருடைய வார்த்தை அது அடக்குகிற தன்மையாக இருக்கிறது. ஏன்னா மோக மோசே என்பவன் பார்க்குறோம், ரொம்ப கொடூரமான மனிதனாக இருந்தான். ஆனால் இருந்தாலும் அந்த மனிதன் கர்த்தருடைய சமூகத்தில் அதிகமாக இருந்து இருந்து கடைசியில் பார்க்கிறோம், தேவனே சொல்றாரு அந்த ஜனங்களை நான் அழிக்கப்படணும். ஆனால் இருந்தாலும் அவன் சொல்லுகிறார் ஒரு வார்த்தை, தேவனே இந்த ஜனத்தின் பாவத்தை நீ மன்னிச்சா மன்னிச்சிடுங்கள் என்றால் இப்படி ஜீவ புஸ்தகத்தில் என்னுடைய பேரை கிறுக்கி போடும் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு அவர் சாந்த குணம் வந்து விட்டு தன்னால கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களை எல்லா தீங்கும் விலக்கி காப்பதாக.